அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தஞ்சாவூர் டு சேலம் மாவட்டம் ஆத்தூர் வரைக்கும் உள்ள நேஷ்னல் ஹைவே தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் ஒன் தேர்ட்டி சிக்ஸை வந்து இப்போ நான்கு வழி சாலையாக மாற்ற போகிறாங்க. அதுக்கான ஆய்வு பணிகள்லாம் ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். தஞ்சாவூர்லேருந்து சேலம் மாவட்டம் ஆத்தூர் வந்து ஒரு நூறு கிலோமீட்டருங்க. இந்த நூறு கிலோமீட்டரில் வந்து இப்போ உள்ள சாலை வந்து ரொம்ப வந்து ஒரு இருவழி சாலையாக தான் இருக்கும், உங்களுக்கே தெரியும். இன்னொன்று, இந்த தஞ்சை மாவட்ட மக்கள்லாம் நம்ம சேலம் போகிறதுக்கு வந்து எப்படி போவோம்னா திருச்சி போய் தான் போவோம். ஏன்னா ட்ரெயின் அப்படி தான் போகுதுங்கிறதுனால நம்ம திருச்சி போய் போவோம். ஆனால் ரொம்ப நாள் யோசிப்போம், இந்த பக்கம் தானே இருக்குது, கொள்ளிடத்தை தாண்டி இந்த பக்கம் தானே சேலம் இருக்குது, நம்ம ஏன் இப்படியே போகிறோம் அப்படின்னு நம்ம ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரூட்டு சரி இருக்காது, அந்த ரூட்டில் போகவும் முடியாது. அதனால் நம்ம அதில் போகிறதில்ல. அதனால் வந்து இப்போ தஞ்சாவூர் எம்பி முரசொலி அவர்கள் வந்து நேராக போய் நிதின் கட்காரிகிட்ட வந்து ஒரு ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காப்புல. அதாவது இந்த ரோடை வந்து நான்கு வழி சாலையை மாற்றுங்க, தஞ்சை மாவட்டம் தஞ்சாவூர் வந்து ஆன்மீக பூமியாகவும் சுற்றுலா பூமியாகவும் இருக்குது, அரியலூர் வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரிலாம் நிறையா இருக்குது, அதனால் வந்து ரோடு வந்து இப்போ ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னா அவரும் அனுமதி கொடுத்துட்டாரு. ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி சென்னை தேசிய நெடுஞ்சாலை ஆணையர் என்ஹெச்ஏ ஆணையர் பன்னீர்செல்வம் அவர்களும் எம்பி அவர்கள், தஞ்சை நெடுஞ்சாலை ஆணைய தலைவர்கள் எல்லாமே சேர்ந்து ஆய்வுகளை வந்து மேற்கொண்டுட்டாங்க. அதனால் வந்து நமக்கு வந்து சாலை வந்து விரைவாக வரும் அப்படிங்கிறத நமக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ வந்து இந்த என்ஹெச் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் வந்து எந்த நிலமையில இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ தஞ்சாவூரில் ஆரம்பிச்சிச்சிங்கன்னா கண்டியூர் வரதுக்குள்ளே ஒரு மணி நேரம் ஆயிரும். நம்ம ஏன் திருச்சி போய் சேலம் போனோங்கிறதுக்கு இதான் ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் பெரிய கொள்ளிடம் ஆறு இருக்குது திருமானூரில், அதில் ஒரு பெரிய பாலம் போடணும். அணைக்கரையில் போட்டுக்கிட்டு இருக்காங்க போட்டுக்கிட்டாங்க அஞ்சு வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. மூணு அடி முதலெல்லாம் இப்போ நாலு அடி அஞ்சு அடி அளவுக்கு வளர்ந்துருச்சு. இன்னும் அந்த பிரிட்ஜு முடிக்கலை. ஏன்னா அவ்வளோ பெரிய வேலையாகவும் இருக்குது. ரொம்ப அந்த கொள்ளிடம் ஆற்று மேலே போடுறது வந்து ஒரு தடவை சரிஞ்சு விழுந்துருச்சு. அது மாதிரி சவாலாக தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ உள்ள தொழில்நுட்பத்தில் வந்து இவ்வளோ காலதாமதம் ஆகிறது வந்து மக்களுக்கு வந்து வெறுப்பு தான் ஏற்படுது. என்ன ஒரு பாலம் போகிறதுக்கு அஞ்சு வருஷமாக. ஏன்னா இப்போ வந்து இணையதளம் வந்துருச்சு, உலகம் ஃபுல்லாக உள்ளது எல்லாமே பார்க்குறாங்க. சைனீஸ் எல்லாம் போடுறது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. எல்லாம் எவ்வளோ எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்லாம் எவ்வளோ நாளில் துபாயில் எல்லாம் பண்ணும்போது நம்ம மட்டும் ஏன் இப்படி பின்தங்கியிருக்கோம் அப்படின்னு மக்களோட ஆதங்கம் வந்து ஒரு நியாயமான ஆதங்கம் தான். அதனால் இந்த என்ஹெச் ஒன் தேர்ட்டி சிக்ஸை வந்து இப்போ ஆய்வுலேயே அப்படியே வச்சிடக்கூடாது, இதை வந்து விரைவாக செயல்படுத்தணும். இப்போ தஞ்சாவூரில் ஆரம்பித்து திருமானூர் வரைக்கும் அதுவே கஷ்டம். எவ்வளோ ஆறுகள் வந்தோடனே இது வரைக்கும் வந்துடலாம்னு வச்சுக்கிங்க. இப்போ பைபாஸில் வந்து பள்ளிகராரத்தை தாண்டிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மன்பேட்டையில் ஒரு பாலம், அது மாதிரி பாலங்கள் போட்டுக்கிட்டே போகணும். இது வந்து சாதாரணமாக நான்கு வழி சாலையாக மாற்றுறோம் அப்படின்னு பத்திரிக்கையெல்லாம் விளம்பரம் கொடுத்துட்டாங்க. நமக்கும் சந்தோஷம்தான். இருந்தாலும் இது நடைமுறைக்கு வர்றது கிட்டத்தட்ட எவ்வளோ ஆண்டுகள் ஆகும்னு பாருங்கள்.
அதுக்கப்புறம் அரியலூர் டு பெரம்பலூர், பெரம்பலூர் டு ஆத்தூர் எல்லாமே அங்கெல்லாம் அவ்வளோ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அங்கெல்லாம் இடையில இடையில ஈஸியாகவே பண்ணிக்கலாம். மெயினாக இந்த தஞ்சாவூர் டு அரியலூர் நாற்பது கிலோமீட்டர் போகிறதுக்குள்ளே என்ன ஆகும்னு பாருங்கள். முன்னெல்லாம் இந்த ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு அரியலூருக்கு போவாங்க. அப்போவே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நாற்பது கிலோமீட்டர் போகும் தஞ்சாவூர் டு அரியலூர். அந்த ரோடை வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும், ஏன்னா ஃபுல்லாக வந்து விவசாய நிலங்கள் உள்ள ஏரியா. அதுக்கப்புறம் அரியலூருக்குள்ளே என்ட்ராயிட்டீங்க, சிமெண்ட் ஃபேக்ட்ரி. அந்த ரோடே நமக்கு பிடிக்காம போனதுக்கு காரணமே சிமெண்ட் ஃபேக்ட்ரி, அந்த லாரி, அந்த டஸ்ட்டு, அது ஒரு காரணம். இதெல்லாம் வந்து ஆனால் வந்து இதை அப்படியே விட்டுறக்கூடாது. இங்கே இருக்க சேலத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு கனெக்ட் பண்ணியே ஆகணும். அதனால தான் வந்து இதை வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து இப்படியே ஆய்வுலேயே இருந்துடக்கூடாது. ஏன்னா பல திட்டங்கள் வந்து ஆய்வில் தான் இருக்குது. சென்னை திருச்சி எட்டு வழி சாலையும் இன்னும் ஆரம்பிக்கல பாருங்கள். ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஆரம்பிக்கப்பட்ட ப்ராஜெக்ட்டும் முடிக்கல. நமக்கு தெரியும், ரொம்ப வருஷமாக பல ப்ராஜெக்ட் அப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப ஸ்லோங்க நம்ம நாட்டில். தேசிய நெடுஞ்சாலைகள்லாம் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் நடக்குது. மாநில நெடுஞ்சாலைகள் எல்லாமே நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஸ்லோவாக தான் நடக்குது. ஆனால் இப்போ என்ன ஒரு இதுன்னா, இப்போ உள்ள மத்திய கவர்மெண்ட் வந்து ஓரளவு ரோடு போடுறதுக்கு அனுமதியாக கொடுத்துட்றாங்க. ஒரு அனுமதி கொடுத்தாலும் மக்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. சரி, இந்த ரோடு கண்டிப்பாக முடிஞ்சிடும், நம்ம இதில் பயணம் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் வருது. இப்போ வந்து இந்த தஞ்சாவூர் டு அரியலூர் நாற்பது கிலோமீட்டர் இருக்குங்களா, அதில் இவ்வளோ பாலங்கள் இருக்கா, பெரிய கொள்ளிடம் பாலம் ஒன்றரை கிலோமீட்டர் பாலம் ஒன்று இருக்கா, அது இருக்குது. அதுக்கப்புறம் அரியலூர் டு பெரம்பலூர் அவ்வளோ ஒன்றும் சிக்கல் கிடையாது. அதுக்கப்புறம் பெரம்பலூர் டு ஆத்தூர், அதுக்கப்புறம் ஆத்தூர் டு சேலம், ஆத்தூர் டு சேலம் பெங்களூர் அப்படி அப்படியே ஹைவே ஆயிரும். நம்ம பெங்களூர் வரைக்குமே இப்படியே போயிடலாம். தஞ்சை மாவட்ட மக்கள் வந்து பெங்களூர் வரைக்குமே இப்படியே போயிடலாம். ஒரு சிறப்பான இதாக இருக்கும். அதனால் வந்து இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நெடுஞ்சாலை. ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க. போய் எம்பி போய் கேட்டிருக்காரு, அந்த நிதின் கட்காரியும் ஓகே சொல்லிட்டாரு. ஆனால் வந்து இது வந்து இது ஒரு அறிவிப்பாக மட்டும் இல்லாமல் நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சி தான். தஞ்சை மாவட்ட மக்கள், அரியலூர் மாவட்ட மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த ரோடு வந்து வந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். பயண நேரங்கள் குறையும். பல ஊர்கள் வந்து எளிதாக கனெக்ட் ஆகிக்கும். சேலத்துக்கு வந்து நம்ம இப்படியே போய்க்கலாம், பெங்களூருக்கும் போய்க்கலாம். இப்படி நம்ம திருச்சி போய் அப்படிலாம் போகணுன்னு அவசியம் கிடையாது. அதனால் வந்து இது வந்து ஒரு சிறப்பான ஒரு அறிவிப்பு. அறிவிப்பாக மட்டும் இல்லாமல் நடைமுறைக்கு வரணுங்கிறது தான் நம்மளோட விருப்பம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.